இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக கட்சி சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து பேசி வருகிறார். அந்த வகையில் நான்காவது கட்ட சுற்றுப்பயணமாக திண்டுக்கல் மாவட்டத்திற்கு எடப்பாடி பழனிசாமி வருகை தந்துள்ளார். இந்த நிலையில் K P Munusamy, S P Velumani, Dindigul Srinivasan, Natham Viswanathan, Kamaraj மற்றும் விஜயபாஸ்கர் உள்ளிட்ட முன்னாள் அமைச்சர் அவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கட்சிக்குள் ஒன்றிணைக்க வேண்டும் என்று sengottaiyan நிபந்தனையை ஏற்க எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. உட்கட்சி விவகாரம் குறித்து பொதுவெளியில் பேசினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என திண்டுக்கல்லில் மூத்த நிர்வாகிகளுடன் நடைபெற்று வரும் ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா News Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.